Kumaran Arangam நேயர்களுக்கு வணக்கம். இனிய தீபாவளி வாழ்த்துக்களோடு என்றும் அன்புடன் உங்கள் செந்தில் குமரன். வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் சார்பில் ஐசரி கணேஷ் தயாரிக்க Nayanthara, rjbalaji, Urvashi, மௌலி, அஜய் கோஷ் இவங்க நடிப்பில் rjbalaji மற்றும் நண்பர்களின் மூலக்கதையில் rjbalaji, என்ஜே சரவணன், இன்னும் ஒரு 6 பேர், சுரேந்தர், ஏதோ இந்த மாதிரி 6 பேர் சேர்ந்து 8 பேரோட திரைக்கதை அமைப்பில் rjbalaji மற்றும் நண்பர்களுடைய கதை திரைக்கதை வசனத்தில் ஆர்ஜே பாலாஜியும் என்ஜே சரவணனும் இயக்கியிருக்கிற MookuthiAmman அந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அதாவது ஆன்மீகம், ஆத்திகம், இதோட சாஸ்திரம், சம்பிரதாயம், சடங்குகள் போன்ற மூடத்தனங்களை கலந்து அதிலிருந்து மீளவும் முடியாமல், அதனால் பயணம் இல்லாமல் இதுதான் பக்தி அப்படின்னு நினைக்கிற ஒரு பெரும்பான்மையான ஒரு அப்பாவி பாமர கூட்டத்துடைய பிரதிநிதியா ஒரு பெண் கதாபாத்திரம், அதுதான் Urvashi நடித்த கதாபாத்திரம். அவங்க கணவன் வந்து விட்டு ஓடி போயிடுறாங்க. ஆனால் மாமனார் மௌலி கதாபாத்திரம் அவர் கூடவே இருக்காரு. இந்த Urvashi கதாபாத்திரத்துக்கு 4 பிள்ளைகள். மூத்த பிள்ளையாக rjbalaji கதாபாத்திரம், அதுக்கடுத்து 3 மகள்கள். அதில் அந்த மூத்த மகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற பிள்ளைகளுக்காகவே படிக்க விடாமல் வீட்டு வேலைக்குன்னு வச்சுக்கிட்டு அந்த பெண்ணோட வாழ்க்கையை வந்து முழுக்க முழுக்க சமையலறை இப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி ஒரு மாதிரி என்ன மக்கி போய் கொண்டிருக்கிற வாழ்க்கையை அந்த முதல் மகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இரண்டாவது மகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஹோஸ்டஸ் ஆகணும்னு ஆசை, ஆனால் முடியலை. விமான பணிப்பெண் ஆகணும்னு ஆசை, முடியல. அதனால குடும்பத்து மேலே சலிப்பு, விட்டு ஓடி போயிடுவேன், இப்போ போயிடுவேன்னு சொல்கிறது, அந்த மாதிரி அந்த பொண்ணு. மூன்றாவது பொண்ணு வந்து இப்போ கஷ்டப்படுறோம், கடவுள்கிட்ட வேண்டுறோம், எந்த பலனும் இல்லைங்கிறதால படிக்க போன இடத்துல ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் அப்படிங்கிறதால அந்த கிறிஸ்தவ மதத்தின் பால ஒரு ஈர்ப்பு வந்து அதை நோக்கி அந்த கடைசி பெண் பயணித்துக்கிட்டு இருக்குது. இப்படி இந்த குடும்பத்தோட பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அந்த நாகர்கோவில் பகுதியில் வெள்ளிமலை அப்படின்ற ஒரு பகுதியில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 11,000 ஏக்கர், 48 சதுர மைல் அளவுன்னு சொல்றாங்க. அந்த பகுதியை, அது வந்து அடர்ந்த காடு, அந்த பகுதியை வந்து ஒரு கார்ப்பரேட் சாமியார் ஆக்கிரமிச்சு அங்கே உள்ள அந்த காடுகளை எல்லாம் தீ வைத்து எரித்து, அதாவது கான் உயிர்கள், யானை முதற்கொண்டு சின்ன சின்ன பட்டாம்பூச்சி வரை அவ்வளோ பூச்சிகளையும் காடுகளையும் எரித்து அழித்து அந்த பகுதி அரசாங்கத்தையும் அரசியல்வாதிகளையும் கையில போட்டுக்கிட்டு அந்த பகுதியை ஆக்கிரமித்து அங்கே ஒரு பெரிய ஆசிரமம் கட்டும் திட்டத்தை நோக்கி அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு.
அதை வந்து நம்ம வந்து எப்படி அது பற்றிய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக தான் பணியாற்றுகிற ஒரு உள்ளூர் நாஞ்சில் தொலைக்காட்சிங்கிற தொலைக்காட்சியில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகிற விஷயங்களை இந்த rjbalaji கதாபாத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னொரு குடும்ப கஷ்டம் வேறு. ஒரு சூழலில் வந்து குலதெய்வம் மூக்குத்தி அம்மன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு குடும்பத்தோட சாமி கும்பிட போகிறாங்க. சாமி கும்பிட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது rjbalaji மனம் விட்டு அவருடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்ல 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 மூக்குத்தி அம்மனே நேரில் பிரசன்னமாகறாங்க. அவரோட பேசுறாங்க. பேசி இரண்டு பேரும் சேர்ந்து கார்பரேட் சாமியாரை வந்து எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இவங்களுடைய மூக்குத்தி அம்மனோட இயக்கத்தில் சில விஷயங்கள் rjbalaji செய்கிறார். கார்பரேட் சாமியாரின் சதி முறியடிக்கப்பட்டதா, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி வந்ததா, சாமியின் இயக்கத்தில், அதாவது மூக்குத்தி அம்மனுடைய இயக்கத்தில் rjbalaji கதாபாத்திரம் செயல்பட்டது வெற்றி கொடுத்ததா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த மூக்குத்தி அம்மன் படம். பல இடங்களில் நானே சில சமயம் பேசியிருக்கேன். நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையில புரோக்கர் தேவையில்லை அப்படின்ற விஷயம், சாமியார்னு யாரையும் நம்ப தேவையில்லைன்ற விஷயம். அந்த விஷயம் இந்த படம் வந்து அதைத்தான் முக்கியமாக எடுத்துக்கிட்டு சொல்லுது அப்படிங்கிற வகையில் இந்த படத்தை வந்து நம்ம தாராளமாக மனதார முதல்ல பாராட்டிடுவோம். அதே மாதிரி இந்த குடும்பத்திலேயே இந்த முடங்கி கிடக்கிற பெண்களோட சோகத்தை ஒரு காட்சியில் அந்த மூத்த சகோதரி காட்சி, அந்த காட்சி வரும்போது நமக்கு அப்படியே நெஞ்சு கலங்குது பார்த்தீங்கன்னா. அதாவது பெண்கள், ஆண்களால் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டு புழுக்கத்தில் இருந்த குடும்பத்தில் பிறந்து வந்த எல்லாருக்குமே அந்த காட்சி அப்படியே நெஞ்ச பிசைஞ்சிரும். அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி. கடவுள் உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லி என்ன வேணாலும் கடவுள் கொடுப்பாருன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு ஒரு நாள் என்ன சமையல் கட்டுல இருந்து ரெஸ்ட் கொடுப்பீங்களா அப்படின்னு. அதாவது அப்படியே அப்படி ஒரு அற்புதமான இப்படி சில பெண்ணிய சிந்தனையில சில காட்சிகளை ரொம்ப சிறப்பாகவே வச்சிருக்காரு. Urvashi ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. rjbalaji வசனத்தில் கொஞ்சம் காமெடியும் வருது, மறுக்கல. ஆனால் என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னா, படம் முழுக்க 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 இவர் பேசிக்கிட்டே இருக்காருங்க. ஆர்ஜே எல்லா கதாபாத்திரமும் பேசுறாங்க, கேப் விடாம பேசுறாங்க. எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் பேசுறாங்கன்னா, இது வந்து ஓடிடியில் வந்து லேப்டாப்பில் படம் போது லேப்டாப்பில் வந்து வசனமாக நிரம்பி வழியுது பார்த்தீங்கன்னா. ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஃபோன்லேருந்து வசனமாக தெறிக்கும் போல முகத்தில், அந்த அளவு பேசிக்கிட்டே இருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு நல்ல படம்ங்கிறது என்னன்னா, சப்போஸ் அந்த காட்சியை பார்க்காம தொடர்ந்து வந்து வசனமே கேட்டுக்கிட்டு இருந்தா எந்த படம் உங்களுக்கு புரியாம போகுதோ அது நல்ல படம் விஷுவலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு லேப்டாப்பில் உங்கள் நண்பர் யாராவது ஒருத்தர் வந்து படத்தை போட்டு விட்டு அவர் ஃபோனை ஆன் பண்ணி அது பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் ஃபோனை ஆன் பண்ணி அதை கேட்டுக்கிட்டே பஸ்ஸில் போனால் கூட அந்த 2 மணி நேரம் 15 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு முழு கதையும் துளி ஒரு வார்த்தை கூட மிஸ் ஆகாமல், ஒரு சீன் கூட மிஸ் ஆகாமல் புரிஞ்சிருவோங்கிற அளவுக்கு வசனம் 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 ஒரு வழியாக போட்டு அவ்வளோ ஒரு அதுதான் ஒரு மிக முக்கியமான குறையாக இருந்தது. சரி, அப்படி அந்த வசனமாவது ரொம்ப பிரமாதமாக இருக்கான்னா நல்ல வசனங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப பக்குவமற்ற வசனங்களும் அங்கங்கே வருது.
உதாரணமாக ஒரு காட்சியில் வந்து rjbalaji ஒரு காட்சியில் 3 தடவை அவங்க அம்மா அப்பா சொல்கிறாரு, ஓடி போன புருஷனை நம்பி எப்படிம்மா 4 புள்ள பத்துக்கிட்ட, ஓடி போன புருஷனை நம்பி எப்படிம்மா 4 புள்ள பத்து, ஓடி போன புருஷன் அவன் போயிட்டான், அவனை நம்பி எப்படி 4 புள்ள பத்துக்கணுமா, ஓடி போன அப்புறம் புள்ள பத்துக்கிற மாதிரி என்ன சொல்லியிருக்கணும். இப்படி ஓடி போற மனநிலை உள்ள ஒருத்தன் சரியா புரிஞ்சிக்காம அவனுக்கு வாழ்க்கப்பட்டு எப்படிமா இத்தனை பிள்ளைகளை பெற்றுக்கிட்ட அப்படின்னு தான் கேட்டுக்கணும். ஆனா ஓடி போன புருஷனை நம்பி, ஓடி போன புருஷனை நம்பின்னா ஏங்க ரொம்ப விபரீதமான அர்த்தம் வருது. எப்படி இப்படி ஒரு பக்குவம் இல்லாத வசனம் அந்த படத்துல திரும்ப திரும்ப வேற வைக்கிறாங்க. ஏதோ அப்படியே ஃப்ளோவில் போச்சுன்னா பரவாயில்ல, அது வந்து ஒரு ரொம்ப இதாக இருந்தது. அதுக்கு வந்து Urvashi ஒரு காரணம் சொல்லுவாங்க, இல்லப்பா நிறைய பிள்ளைகள் இருந்தால் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணை அன்பாக இருப்பாங்க அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப பத்தாம் பசலித்தனமான விஷயம். சக மனிதனை நேசிக்கணும், கூட தான் பிறந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. சக மனிதனுக்கு உண்மையாக இருக்கணும், அவன்கிட்ட அன்பாக இருக்கணும் தான் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணுமே வழியா கூட பிறந்தா தான் அனுசரணையாக இருப்பாங்கன்ற விஷயமே ஒரு பழைய விஷயம்தான். சரி, அது கூட ஒரு எமோஷனலான சென்டிமெண்டான விஷயத்தை ஒத்துக்கலான்னா மிகப்பெரிய முரண் என்னன்னா, இந்த 4வது பொண்ணுக்கு வந்து வேண்டாம் இருந்தோன்னு பேர். 4 புள்ள, நாலாவதான் பெண் குழந்தை, நாலாவதா முதல்ல பையன் பிறந்து அடுத்தடுத்து 3 பெண் குழந்தை பிறந்தா நாலாவதா பிறந்தா அந்த 3வது பெண் குழந்தைக்கு வந்து வேண்டாம் இருந்தன்னு பேர் வச்சிருப்பாங்கன்னு ஒரு வேண்டாம் இருந்தன்னு பேர் வச்சு அனுசரணையா இருக்கணும். அதிக புள்ள பெற்றவங்க எப்படி வேண்டாம் இருந்தன்னு பேர் வைப்பாங்க? வேண்டாம் இருந்தன்னு பேர் வச்சப்புறம் எப்படி இந்த புள்ள அனுசரணை, எப்படி லாஜிக்கலாகவும் இவ்வளவு தூரம் படம் முழுக்க பொங்கி வழிகிற வசனங்கள்லேயே ஒரு குறைபாடு இருக்குங்கிறது ஒரு வருத்தமான விஷயம்தான். பார்த்தீங்கன்னா தினேஷ் கிருஷ்ணனுடைய ஒளிப்பதிவு அந்த அந்த பகுதிகளை காடுகளை அந்த காட்டும் பொழுது ரொம்ப அழகா இருக்கு. பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் தான் முதல்ல அந்த கோயில் ஏதோ ஒரு பாழடைஞ்ச கோயில் மாதிரி இருக்கு. இமீடியட்டா ஏதோ ராஜஸ்தான் கோயிலில் பின்புலத்தில் நிற்கிற மாதிரி என்னென்னமோ அது லொக்கேஷன் மாத்திரன்ற பேரில் ரொம்ப லாஜிக்கை மீறி போயிருக்காங்க. இந்த பின்னணி இசை ஒரு பேர் டக்குன்னு ஞாபகம் வரல, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு, மன்னிக்கணும் பேர் ஞாபகம் வரல, ஹரி சம்திங். ரொம்ப சில இடத்துல ரொம்ப டெம்போ ஏற்றி அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. என்ன அதில் வந்து ஒரு ஒரு முக்கியமான முதல் காட்சியில் வந்து அந்த அந்த கார்பரேட் சாமியார் ஆக்கிரமிக்கிற ஏரிகளை சொல்லும்போது 3 ஏரிகள்னு சொல்கிறாங்க, 6 பற்றி சொல்லவே இல்லை. ஆனால் பின்னாடி என்ன Amman வந்து அதை சொல்லும் பொழுது ஒரு ஆறெல்லாம் சேர்த்து சொல்லுது. அது பரவாயில்ல, அது கூட நம்ம தவறுலாம் எடுத்துக்கலாம். இப்படி சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கு. முன்னே சொன்ன மாதிரி Urvashi ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அதை நம்ம திரும்புவது என்ன, அது ரொம்ப நம்ம நேரில் பார்க்குற ஒரு கதாபாத்திரத்தை அப்படியே நம்ம ஒரு மனுஷியை பார்க்குற மாதிரியே நடிச்சிருந்தாங்க. இந்த கார்பரேட் சாமியார்களை கண்டிக்கணுங்கிறத நம்ம மனப்பூர்வமாக ஒத்துக்கிறோம். அதே மாதிரி கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையில புரோக்கர் தேவையில்லை அப்படின்ற விஷயத்தையும் இருக்கு. ஆனால் இது என்ன தோணுதுன்னா, ஜக்கி வாசுதேவ் அந்த மாதிரி படத்தில் காட்டப்படுகிற இந்த வெள்ளிமலை சாமியார் மாதிரி ஆட்கள், கார்பரேட் சாமியார்கள், இயற்கையை அழிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அது உண்மையாக என்றால் அது உண்மையாக இருந்தால் அது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் இந்த கடவுளுக்கு மனிதனுக்கு இடையில புரோக்கர் தேவையில்லை அப்படின்ற விஷயம் சொல்லும்போது, இந்த புரோக்கர் வேலையை முதல்ல ஆரம்பிச்சது யாருன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கள கண்டிக்கணும்ல. அதை விட்டு வந்து இப்போ ஒரு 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 காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம், இன்னைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் கோயிலுக்குள்ளே போயிட்டு பூஜை பண்ணோம், நாங்கள் தான் கடவுளுக்கும் மக்கள் மனிதனுக்கும் நாங்கள் தான் புரோக்கர்னு ஒரு சமூகம் சொல்கிறாங்க. நாங்கள் தான் பூஜை பண்ண முடியும், மந்திரங்களை படித்து வந்தாலும் இன்னொரு சமூகத்தை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. சில பேர் வந்து 7 ஜென்மம் புண்ணியம் பண்ணவங்க தான் இப்போ அந்த சமூகத்தில் பிறந்து கடவுளுக்கு பூஜை பண்ணி கடவுளுக்கு மனிதனுக்கு இடையில புரோக்கராக இருக்கிற வேலையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா, புரோக்கர் தேவையில்லைன்னு சொல்கிற படத்தில் அதையெல்லாம் சேர்த்து தானே கண்டிக்கணும். இதில் என்ன தோணுதுன்னா, இப்படி அவங்க ஒரு சமூகம் ஆரம்பிச்சு வச்ச புரோக்கர் வேலையில பின்ன அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்களுக்கு பாதிப்பும் வராத மாதிரி நம்புற மக்களையும் அப்படி அப்படி மயக்கி அவங்க ஏமாற்றப்படுவது அவங்களுக்கு தெரியாத மாதிரி ஓரளவுக்கு வச்சுக்குவாங்க. ஆனால் பின்னாடி இதை பார்த்து மற்ற சமூகத்தில் வந்து அந்த மாதிரி கார்பரேட் சாமியார் அயோக்கியர்கள் உருவாகும்போது என்ன நடந்ததுன்னா, அளவுக்கு மீறி பண்ணி மாட்டாங்க. இந்த படத்தில் என்ன தோணுதுன்னா, அந்த ஒரு நான் பிராமண சமூகத்து கார்பரேட் சாமியார்கள் மேல மட்டும் உள்ளவருக்கு கோபம் இருக்குமோ ஆர்ஜே பாலாஜிக்கு? அது வந்து ஒரு சைடா ஒரு இன்டலெக்சுவல் அரக்கன்ஸ் மாதிரி தெரியுது. ஏன்னா உண்மையான Amman இறங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, Nayanthara Amman Nayanthara இறங்கும் பொழுது, மூக்குத்தி அம்மனா இறங்கும் பொழுது பின்னாடி ஹரிஹரி நந்தினி சமஸ்கிருத ஸ்லோகம் ஒலிக்குது. அப்போ அது என்ன, அதன் அர்த்தம் என்ன? நீங்க கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையில புரோக்கர் யாரு, அது புரோக்கர் வேலையை ஆரம்பிச்சவங்கலேருந்து கண்டிக்கணும், அல்லது பொதுவாக போயிடணும். இது ஏதோ ஒரு பிளான் பண்ணி இந்த ஒரு சமூகத்தை மீறி எல்லா சமூகத்தில இருந்தும் இந்த மாதிரி சாமியார்கள் வந்து மக்களை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் ஏகபோக உரிமையா இருந்ததை இன்னைக்கு எல்லா பையனும் எடுத்துட்டான்ற கோபத்துல பண்ண படம் மாதிரியே இருக்கு. அது கண்டிப்பா பதிவு பண்ண வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. இதையெல்லாம் மீறி ஒரு பக்கத்தில் தவறு இருந்தால் கூட இன்னைக்கு பொதுவாக கடைசியாக முடிக்கும் போது சொல்லி தான் முடிக்கிறாங்க, கடவுளுக்கு மனிதனுக்கு புரோக்கர் தேவையில்லை அப்படின்னு விஷயம் சொல்றாங்க. அதுக்காக இந்த படத்தை பாராட்டுற விஷயமாக இருக்கு. படம் ஆரம்பிச்சு ஒரு 37 நிமிஷம் கழிச்சு Nayanthara வராங்க. ரொம்ப ஒரு எலைட்டான மூக்குத்தி அம்மனா சும்மா ஜஸ்ட் லைஃப் நடிச்சிருக்காங்க. அவங்க அநேகமாக நிறைய அந்த ஷார்ட் இடைவெளியிலலாம் வந்து நிறைய வெள்ளரிக்காய் சாப்பிடுவான்னு நினைக்கிறேன். இதில் ஒரு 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 சீன்லேயே வெள்ளரிக்காய் சாப்பிட்டுக்கிட்டே அம்மனா நடிச்சிருக்காங்க. ஆனால் Nayanthara மாதிரி ஒரு நடிகை இந்த படத்தில் இந்த கதாபாத்திரம் பண்ணலைன்னா இது ரொம்ப சாதாரண படமாக போயிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த படம் ஆரம்பிச்சும் நமக்கு ஒரு பெரிய ஒரு ஃபீல் கிடைச்சிது. ஆரம்பிச்சு ஒரு 30 நிமிஷம் Nayanthara வே வராமல் கான்ஃபிடண்டாக போகும்போது இருந்தாலும் ஏதோ பெருசாக சொல்ல போறாருப்பா அப்படின்னா போக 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 சுருங்கி இந்த கார்பரேட் சாமியார்ன்ற ஒரு விஷயத்துல மட்டும் இறங்கி மூட நம்பிக்கைகளை கண்டிக்கல, சாஸ்திர சம்பிரதாயங்களை கண்டிக்கல. ஒரு இடத்துல வந்து இந்த கருப்பு சட்டை போட்ட ஒருத்தர் வந்து நாங்கள் வந்து நோன்பு கஞ்சி குடிக்க போவோம், அப்பம் சாப்பிட போவோம், ஆனால் வந்து ஆடி மாத கூழ் ஊத்த மட்டும் போக மாட்டோம், அதெல்லாம் சரியான விஷயம்தான். ஆனால் அப்படி அவங்கள மட்டும் ஒரு சீன்லையாவது சொல்ற rjbalaji இன்னொரு பக்கம் இந்த கடவுளுக்கு மனிதனுக்குமான புரோக்கர் வேலையை ஆரம்பிச்சோம் யாருங்கிறது எங்கேயுமே குறிப்பிடாம அருகிரி நந்தினி பாட்டு போட்டு அவங்களுக்கு ஆதரவாக போறது ஒரு வருத்தமான விஷயம். அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கிறது தான் மீண்டும் மீண்டும் நம்ம இங்க பதிவு பண்ண வேண்டியிருக்கு. எனினும் இப்படி ஒரு பக்கம் இருந்தா கூட கார்பரேட் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையில ஒரு புரோக்கர்னு யாருமே தேவையில்லைன்னு சொல்லும்போது நமக்கு அறிவு இருந்தால் எல்லாத்தையும் உள்ளே அடக்கி யாருமே தேவையில்லைன்ட்டு போயிடலாம். தேவையில்லை வீட்லேயே அதுக்கு அதாவது இறைவன் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கிறதுக்கு இறைவன், ஆண்டவன், கடவுள்னு பல சொற்கள் இருக்கு. இதுல மிக சிறந்த சொல்லே கடவுள் அப்படிங்கிற சொல் தான். கடவுள் உனக்குள்ள இருக்க, உனக்குள்ள கடந்து போ, நீ கடவுளை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த கடவுளுங்கிற வார்த்தை. அதற்கு இணையான கடவுளுக்கு கடவுளுங்கிற வார்த்தைக்கு இணையான வார்த்தை எந்த மொழியிலுமே கிடையாது, இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த வார்த்தையை கடவுளுக்கு வைக்கவே ஒரு மிகப்பெரிய உயரிய சிந்தனை வேணும். ஒரு அது தமிழினத்துக்கு தான் அந்த காலத்துல இருந்தது, யாருக்குமே இல்லை. அது பின்னாடி வந்து வேஷங்களும் கட்டுக்கதைகளும் மூடிட்டு இருந்தா கூட உண்மை அதுதான். அதற்கு இணையான ஒரு வார்த்தை கடவுளுக்கு கிடையாது. அந்த விஷயத்தை மறுபடியும் வலியுறுத்தி சொல்லும் வகையில் இந்த படம் வந்து இன்னும் பல விஷயங்களை சிறப்பாக பேசியிருக்கலாம். இன்னும் இந்த கடவுள் மூடநம்பிக்கை எதிரான மிகப்பெரிய ஒரு வைட் ஸ்ப்ரெட்டாக பெரிய விஷயங்களை பேசியிருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமாக ஒரு மிகப்பெரிய அணுகுண்டா வெடிச்சிருக்கும். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் அல்லாத மற்ற சமூக கார்பரேட் சாமியார்களை அந்த தத்துவத்தை மட்டுமே கண்டிக்கணுன்ற ஒரு குறுகிய பாதைக்குள் நுழைஞ்சதால இந்த படம் வந்து ஒரு பிஜிலி பட்டாசா டுப்புன்னு வெடிச்சு நின்றுச்சு. நன்றி, வணக்கம்.